திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுல இருந்து என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூடியூபர்ஸ், மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் இவங்க யாரும் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு இந்த அரசு நினைக்குது. அது என்ன ஆங்கிலேயர் ஆட்சியா? ஆங்கிலேயர் ஆட்சியில தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து பேசினால் உடனே வந்து தடுப்பு காவல் சட்டம் கொண்டு வந்து அவர்களை கைது செஞ்சு அவங்கள வந்து சிறையில தூக்கி தள்ளுவாங்க. நீங்க அதே வேலையை திரும்ப செஞ்சீங்கன்னா பின்னாடி ஆங்கிலேயர் காலத்துக்கு போக வேண்டியது இருக்கும். நீங்க அவரை கைது செய்து கைது செஞ்சீங்க, ரைட்டு. கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தாரா சவுக்கு சங்கர்? அவ கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தாருன்னா இத்தனை நாள் நீங்க என்ன பண்ணீங்க? சும்மா கஞ்சா விற்க சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா? அப்போ உங்க அரசுக்கு எதிராக ஒருத்தன் பேசுறான் அப்படின்னு சொன்னா அவன் மேல வந்து கஞ்சா வழக்கு போடுவீங்களா நீங்க? இணையதள கூலிப்படையை வச்சிருக்கு திமுக அரசு. அந்த இணையதள கூலிப்படைகள், அந்த ஈனர்கள் திமுக போடுற பிச்சைக்கு திமுக கொடுக்கிற காசை வாங்கிக்கிட்டு இது போன்ற வேலைகள் எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசவிருக்கும் விருந்தினர் திரைப்பட இயக்குனர் மு களஞ்சியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
அதாவது இன்று காலை சமீபத்துல வந்த இப்ப நியூஸ் பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரோட சவுக்கு சங்கர் மீதான குண்டாஸ் வழக்கு வந்து ரத்து பண்ணியிருக்காங்க சார். அது நேற்று அதாவது நேற்று வந்து நீதிமன்ற வளாகத்துல இருந்து அவர் வெளியில வரும்போது திமுக வந்து திட்டமிட்டு வந்து என் மேல வந்து இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே அவங்க வராங்க. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது கடந்த மே மாதம் நாலாம் தேதி தேனியில வச்சு அவரை வந்து கைது செஞ்சாங்க. கைது செஞ்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஏடிஜிபி அருண் அவர்களை பத்தின ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிற போது காவல்துறையில் பணியாற்றுகிற பெண்கள் குறித்து அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் கோவை சைபர் கிரைம்ல வந்து வழக்கு பதிவு செஞ்சு அவரை வந்து கைது செஞ்சாங்க. கைது செஞ்சது என்னவோ ஒரு வழக்குல தான் கைது செஞ்சாங்க. ஆனா அந்த வழக்குல ஒரே வழக்கு, பெண்கள் காவல்துறையில் இருக்கிற பெண்களை அவதூறாக பேசினாருங்கிற ஒரே ஒரே வழக்கை தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள்ல போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு மாவட்டங்கள்ல அந்த வழக்கை வந்து பதிவு செஞ்சு ஒவ்வொரு மொத்தம் பதினேழு வழக்கு அவர் மேல பதிவு செய்யப்பட்டுச்சு.
பதினேழு வழக்கு.
இதுல இன்னும் முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, கஞ்சா வழக்கு. அவர் தங்கியிருந்த அந்த அறையில வந்து கஞ்சா வச்சிருந்தாரு, அவருடைய வாகனத்தில் கஞ்சா இருந்துச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த வழக்குல வந்து அவருடைய வீடு சோதனையிடப்பட்டுச்சு, அவருடைய அலுவலகத்தை சோதனை செஞ்சாங்க. செஞ்சு அவர் கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொல்லி காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல தான் அவங்க அம்மா, சவுக்கு சங்கரினுடைய அம்மா கமலா அம்மாள் ஒரு மனு போடுறாங்க உயர்நீதிமன்றத்துல, ஆட்கொணர்வு மனு.
என் மகனை வந்து எனக்கு கொண்டு வந்து என் கண்ணு முன்னாடி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்கொணர்வு மனு போடுறாங்க. அந்த மனு மேல விசாரணை வந்துச்சு. இதுக்கு நடுவுல வந்து காவல்துறை என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அவர் மேல வந்து குண்டாஸ் போட்டாங்க. உண்மையா வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு சவுக்கு சங்கர் கடுமையான நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதிலும் குறிப்பாக மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான நெருக்கடியை அவர் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவருடைய ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் குற்றம் கண்டுபிடித்து அவருடைய நடவடிக்கைகளை விமர்சனத்துக்கு உட்படுத்திக்கிட்டே இருந்தாரு சவுக்கு சங்கர். அதனால கடும் நெருக்கடி திமுகவுக்கு இருந்துச்சு. அப்ப திமுக என்ன நினைக்குதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலகட்டம் முடிகிற வரைக்கும் இவரை வந்து உள்ள வச்சிடணும், இவரை வெளியில விடக்கூடாது, இவரை வெளியில விட்டா ஆஹ் மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கு பெற்ற ஒரு யூடியூபராகவும் அவர் இருக்கார். சவுக்கு சங்கர் பேசுனா லட்சக்கணக்கான பேர் உடனே பாத்துடுறாங்க அப்படிங்கிற சூழல் இருக்கு. அதனால இவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு வரைக்கும் இவரை உள்ள வச்சிடணும்னு திட்டம் போட்டு தான் அவர் மேல வந்து குண்டாசு போட்டாங்க.
அவர்கள் பண்ண அம்பலங்கள்லாம் வெளியே தெரிஞ்சிரும்னு பயம்.
அப்படிங்கிறதுக்காக அவர் மேல வந்து குண்டாசு போட்டாங்க. இப்போ உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை முறையா விசாரிக்காம இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இவர் மேல போட்ட குண்டாசு ரத்து செய்ய சொல்லி அவங்க அம்மா போட்ட வழக்கெல்லாம் விசாரிக்காம இழுத்துக்கிட்டே இருந்ததுனால அவங்க அம்மா உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துல கொண்டு போய் என்னுடைய மகன் இந்த நாட்டுக்கு எந்த குந்தகம் விளையிற அளவுக்கும் எதையும் பேசவில்லை, என் மகன் பேசிய பேச்சால் பொது வெளியில் எந்த விதமான ஆஹ் குற்ற செயல்களோ எதுவும் வந்து நடக்கல, அவனை வேணுனே அரசு வந்து குண்டாசுல வந்து அவங்க கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு அவங்க போனாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்புனாங்க, சவுக்கு சங்கர் என்ன பேசினார், அவர் பேசின இந்த பேச்சு இந்த நாட்டுக்கு எதிரானதா, பொதுமக்கள் மத்தியில ஏதேனும் வந்து ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய பேச்சா அந்த பேச்சு அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. எழுப்புனா அது இல்லைன்னு தெரியுது அவங்களுக்கு. அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, சவுக்கு சங்கர் அவதூறாக பேசியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு நீங்க வழக்கு போட்டு அதற்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனையை கொடுங்க, குண்டாசு எதுக்கு போட்டீங்க அவர் மேல? ஆகவே நாங்கள் இந்த குண்டாசைக்கு இடைக்கால தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஒரு தடை விதிச்சாங்க. தடை விதிச்சுட்டு அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கட்டளையிட்டாங்க, இந்த சவுக்கு சங்கரினுடைய இந்த வழக்கை நீங்க எதுக்கு இழுத்தடிக்கிறீங்க, இந்த வழக்கை உடனடியாக உங்களால் விசாரிக்க முடியலைன்னா சொல்லுங்க, நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரிச்சுக்கிறோம். அப்போ ஒரு ஊடகவியலாளனை நீங்க வந்து தவறுதலாக அவர்கள் கைது செய்து அவர் மேல தப்பா குண்டாசு போட்டிருக்காங்க, அந்த வழக்கை நீங்கள் உடனடியாக விசாரிக்காம இழுத்தடிச்சு அவரை மூன்று மாத காலம் சிறைக்குள்ள வைத்திருப்பது எப்படி நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புனாங்க. அதனாலதான் கடந்த ஏழாம் தேதி அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்து வந்துச்சு. மதிப்புக்குரிய ஐயா பாலசுப்ரமணியம், நீதி அரசர் சிவஞானம், இவங்க ரெண்டு பேரும் முன்னிலையில அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்துச்சு. இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்த பிறகு பத்தாம் தேதிக்கு தீர்ப்பு தள்ளி வச்சிருந்தாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு காலையில அதுல தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருந்த குண்டர் சட்டத்தை நேரடியாக ரத்து செய்து விட்டது. அவர் மீது ஏதும் ஏதேனும் வழக்குகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னா அவரை உடனே விடுதலை செய்யுங்க அப்படின்னு கோர்ட் வந்து சொல்லிருச்சு, உயர்நீதிமன்றம் சொல்லிருச்சு. இப்போ அவர் கிட்டத்தட்ட அவர் மேல போட்டிருந்த வழக்குகள்ல பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள்ல அவர் வந்து ஜாமீன் வாங்கிட்டாரு. புரியுதுங்க? எல்லாமே ஜோடிக்கப்பட்ட வழக்குகள் தான், எதுவும் வந்து அவர் வந்து ஒரு பெரிய குற்றம் செஞ்சு செஞ்ச வழக்குகள் கிடையாது. ஆனா திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுல இருந்து என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூடியூபர்ஸ், மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் இவங்க யாரும் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு இந்த அரசு நினைக்குது. அதான் சவுக்கு சங்கர் சொல்லிட்டு போறாரு. சவுக்கு சங்கர் முழக்கம் விட்டுட்டு போறாருல, அது என்ன முழக்கம் விட்டு போறாருன்னா, யாரும் இந்த அரசை விமர்சிக்க கூடாதுன்னு இந்த கவர்மெண்ட் நினைக்குது. இப்ப இன்னைக்கு வந்து பாருங்க, விழுப்புரம் பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடத்து மாணவர்கள் உட்கார்ந்து படிக்கிறதுக்கு கட்டடம் இல்லாம மழையில நனைஞ்சு அந்த அந்த மரத்தடியில உட்கார்ந்து படிக்கிறாங்க. அவங்க மழையில நனைஞ்சு அந்த இடம் ஈரமா போச்சுன்னு தாய்ப்பாய் விரிச்சு அது மேல உட்காந்துட்டு அந்த பிள்ளைகள் படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கட்டடம் கட்டி கொடுக்கறதுக்கான யோக்கியதை இந்த அரசுக்கு கிடையாது. ஆனால் ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்துறாரு மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின். கிட்டத்தட்ட அதோட பட்ஜெட் வந்து அறுபது கோடிங்கிறாங்க. அறுபதாய அறுபது கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு கார் பந்தயத்தை நடத்த வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன இருக்கு? அதனால இந்த நாட்டுக்கு என்ன லாபம்? இந்த மக்களுக்கு என்ன நடக்க போகுது? அதனால நான் கேட்கிறேன், யாருக்காக அதை நீங்க செய்றீங்க? அப்போ இதை வந்து ஒரு யூடியூபர் பேசுனா, இப்ப நான் பேசுறேன், இப்ப நான் பேசுனா நான் குற்றவாளியா? நான் அரசை விமர்சிச்சவனா? அதனாலதான் நீதிமன்றம் கடுமையாக திராவிட மாடல் அரசை கண்டித்திருக்கிறது. உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இது வந்து என்ன ஆங்கிலேயர் ஆட்சியா? ஆங்கிலேயர் ஆட்சியில தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து பேசினால் உடனே வந்து தடுப்பு காவல் சட்டம் கொண்டு வந்து அவர்களை கைது செஞ்சு அவங்கள வந்து சிறையில தூக்கி தள்ளுவாங்க. நீங்க அதே வேலையை திரும்ப செஞ்சீங்கன்னா பின்னாடி ஆங்கிலேயர் காலத்துக்கு போக வேண்டியது இருக்கும். கருத்து சுதந்திரம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கடுமையா கண்டிச்சிருக்காங்க. இது இன்னைக்கு மட்டும் அவங்க கண்டிக்கல. இந்த திராவிட மாடல் அரசுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அது கொஞ்சமாவது சிந்திக்கிற திறன் இருந்தா இது போன்ற வேலைகளை அவங்க செய்ய மாட்டாங்க. கிஷோர் கே சாமியை கைது செஞ்சு அஞ்சு மாசம் உள்ள வச்சிருந்தாங்க. அது இதே போலதான் குண்டாசுக்கு இந்த வழக்கு பொருந்தாதுன்னு சொல்லி நீதிமன்றம் கிஷோர் கே சாமியை விடுதலை செய்கிற போது மிக கடுமையா இந்த திராவிட மாடல் அரசை கடுமையா கண்டிச்சாங்க.
தலை கவிழ்ந்து நின்னார்கள் காவல்துறை அதிகாரிகள் எல்லாம்.
ஆனா அப்படி கண்டிச்சும் இப்பயும் சேம் அதே மாதிரியான
அதே மாதிரி வேலையை செய்யறாங்க. அதை மட்டும் செய்யல, சாட்டை துரைமுருகனை கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி மூணு நாட்கள் குண்டாசுல உள்ள வச்சிருந்தாங்க. சாட்டை துரைமுருகன் வழக்கு வந்து குண்டாசை உடைச்சிக்கிட்டு அந்த தம்பியும் வந்து வெளில வந்துட்டாரு. அப்போதும் நீதிபதிகள் மிக கடுமையாக கண்டித்தார்கள், மிக கடுமையா வந்து அரசை விமர்சித்தார்கள்.
இப்ப தேச துரோகியா இருந்தா அந்த மாதிரியான குண்டாஸ் சட்டம் போடுறது கரெக்ட்.
ஆஹ் போடலாம். ஆமா, இந்த அவங்க பேசுற பேச்சால பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படுறது கிடையாது.
எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
அவங்க அரசை விமர்சிக்கிறாங்க, புரியுதுங்களா? சவுக்கு சங்கரை பொறுத்தளவுல திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கிற எல்லா விடயங்களையும் அந்தந்த நிமிஷமும் வந்து விமர்சிச்சுக்கிட்டே இருந்த ஒரு ஆளு, புரியுதா உங்களுக்கு? அவர் அவர் விமர்சிப்பதில் ஏதேனும் நல்லது இருந்தா அதை எடுத்து சரி செய்வதும், விமர்சிப்பதில் பிழையா ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா கடந்து போறதுதான் ஒரு அரசினுடைய வேலையா வந்து இருக்கணும்.
அதை கடந்து போ
அதை விட்டுட்டு நீங்க அவரை கைது செய்து கைது செஞ்சீங்க, ரைட்டு. கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தாரா சவுக்கு சங்கரு? அவ கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தாருன்னா இத்தனை நாள் நீங்க என்ன பண்ணீங்க? சும்மா கஞ்சா விற்க சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா? அப்போ உங்க அரசுக்கு எதிராக ஒருத்தன் பேசுறான் அப்படின்னு சொன்னா அவன் மேல வந்து கஞ்சா வழக்கு போடுவீங்களா நீங்க? கேக்குறேன். எதுக்காக அவன் வீட்டுல வந்து கஞ்சா வச்சிருந்தானே? இதுக்கு முன்னாடி ஏதாவது கஞ்சாவுல வழக்குல அவர் வந்து சிக்கியிருக்காரா? வெக்கமா இல்லையா தமிழ்நாடு காவல்துறைக்கு? அப்ப இந்த கையை உடைக்கிறது, அதுக்கப்புறம் உள்ள வச்சு ஒரு பத்திரிகையாளனை அவனை கையை உடைக்கிறது, அவனை விபத்து ஏற்படுத்துறது, இது போன்ற இழிவான வேலைகளை இப்போ அதுவும் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் காவல்துறை இஷ்டத்துக்கு இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க. நீதிமன்றங்கள் கடுமையா கண்டிக்குது. அந்த நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன கேட்கிறாருன்னா, திரைப்படங்கள் கூட தான் நீதிமன்றத்தை, காவல்துறையை ஆஹ் கடுமையா வந்து விமர்சிக்குது. அதனால அந்த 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 இயக்குனரை, அந்த படத்தில் நடித்தவர்களை, அந்த வசனத்தை பேசினவங்களை எல்லாம் நீங்க கூப்பிட்டு குண்டாசுல போட்டுருவீங்களா?
குண்டாஸ் போட முடியுமா?
சொல்லுங்க பாப்போம். அப்ப விமர்சனங்கள் அப்படிங்கிறது தேவை, அது இருக்கணும். அதுல அதுல உண்மைத்தன்மை இல்லை, அது அவதூறா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அவதூறுக்கான தண்டனை என்னவோ அந்த தண்டனையை நீங்க வழக்கு நடத்தி அந்த தண்டனையை பெற்றுக் கொடுங்க. அதை விட்டுட்டு கஞ்சா கேஸ் போடுறது, சிறைக்குள்ள கொண்ட வச்சு கைகால உடைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாம குண்டாஸ் போடுறது, இதெல்லாமே அரசுக்கு வீண் செலவு, நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்கிற ஒரு செயல்பாடு. இப்ப நான் கேட்கிறேன், நீங்க இருநூத்தி இருபத்தி மூணு நாள் சாட்டை துரைமுருகனை சிறையில வச்சிருந்தீங்க. அதன் பிறகு வந்து அவர் மீது போடப்பட்ட குண்டாஸ் வழக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி அவரை வந்து வெளியில விட்டுட்டீங்க. அப்படின்னா அந்த இருநூத்தி இருபத்தி மூணு நாள் அவர் சிறையில இருந்ததுக்கான ஆஹ் இருந்ததுக்கான அந்த தண்டனை வந்து அரசுக்கு எப்படி கொடுக்கறது?
கண்டிப்பா.
அதற்கான பரிகாரம் என்ன சொல்லுங்க? இப்ப மூணு மாதம் சவுக்கு சங்கரை நீங்க சிறையில வச்சிருக்கீங்க. மூணு மாசம் கழிச்சு நீதிமன்றம் சொல்லுது அது வந்து இந்த குண்டாசுக்கு பொருந்தாத அந்த வழக்கு அப்படின்னு அப்படின்னு சொன்னா மூணு மாசம் சிறையில் இருந்து தண்டனை அனுபவித்ததுக்கான பரிகாரம் என்ன? அரசுக்கு தண்டனை கொடுக்கணும்ல.
தமிழ்நாடு அரசு மீது சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாரா சார்?
உரிமை உண்மையே எடுப்பார் அவர், புரியுதுங்களா? சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பார். மான அவருக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்ல.
ஏன்னா மான நஷ்ட ஈடு வழக்கு. கண்டிப்பா.
மூன்றாண்டு
ஏன்னா தொண்ணூறு நாட்கள் சிறையில் இருந்து எல்லாமே அவருக்கு பாதிப்பு தானே.
வருமானம் அவருக்கு பாதிப்பு, அவருக்கு இந்த சொசைட்டில அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மன உளைச்சல், அவமானம், அவங்க வயசான அவங்க அம்மா அடைந்த வேதனைகள், அவங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடுத்திருக்காங்க அதற்கான செலவுகள், உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து தொடுத்து நடத்தியிருக்காங்க அதற்கான செலவுகள், இதெல்லாம் யார் கொடுக்கறது? எதுக்கு வீணா சவுக்கு சங்கருக்கு ஏன் இந்த சுமைகள் எல்லாம்? நீங்க யோசிச்சு பாருங்க. சாட்டை துரைமுருகன் மேடையில ஒரு பாட்டு பாடுறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மேடையில ஒரு பாட்டு பாடுறார். அதுக்கு உடனே அவரை வந்து கைது செய்யறாங்க. கைது செய்யறது யார் கைது செய்யறதுன்னா திருச்சியில இருந்து போலீஸ் வந்து கைது செய்யறாங்க. அவர் பே அவர் பாடினது விழுப்புரம் மாவட்டத்துல. விழுப்புரம் மாவட்ட காவல்துறை தானே கைது செய்யணும். எதுக்காக வந்து திருச்சியில இருக்கக்கூடிய காவல்துறை வந்து எதுக்கு வந்து கைது செய்யுது? கைது செய்து கொண்டு நீதிமன்றத்துல நிறுத்தினா நீதிமன்றம், யோ இதெல்லாம் என்னையா வழக்கு? ஒருத்தன் பாட்டு பாடுனான்னா அது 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 என்ன வழக்கு? வழக்கு போடு. அது எதுக்கு நீதிமன்றத்துல கொண்டாந்து அவனை எதுக்கு சிறையில் அடைக்கணும்? சிறையில எல்லாம் அடைக்க முடியாது, அதற்கான முகாந்திரம்ல இதெல்லாம் கிடையாது, கூட்டிட்டு வெளில போன்னு சொல்லி வெளில அனுப்பிட்டார் அவர். அப்படின்னு சொன்னா அவனிடம் பறிக்கப்பட்ட செல்போனை அவன் கையில உடனே கொடுத்துருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
கொடுக்கல. யாரு கொடுக்கல? மதிப்புக்குரிய திருச்சியினுடைய எஸ்பியா இருக்கிற வருண்குமார் ஐபிஎஸ் கொடுக்கல. கொடுக்காம அவர் என்ன வேலை செய்யறாரு? அந்த போன்ல இருக்கக்கூடிய தரவுகளை வெளியில எடுத்து அதை வந்து திமுக ஐடி விங்கின் மூலமா அதை வந்து வெளியில விடுறாரு. இது ஒரு ஒருத்தனுடைய பர்சனலை அசிங்கப்படுத்துற வேலையா இல்லையா?
தனிப்பட்ட நபரோட
தனி தனி நபரோட சுதந்திரத்தை பறிக்கிற விஷயமா இல்லையா? இதையெல்லாம் தான் நீதிமன்றம் தட்டி கேட்கணும். நீதிமன்றங்கள் கடுமையாக இதன் மீதெல்லாம் வந்து கேள்வி எழுப்பணும். அதைத்தான் இன்னைக்கு வந்து செஞ்சிருக்கு சவுக்கு சங்கரனுடைய வழக்கு. இனி யார் மேலேயாவது யூடியூபரை நீ கைது பண்ணி திமுகவுக்கு எதிராக பேசுனாங்கன்னு சொல்லி அவங்க மேல குண்டாசு நீ போடுவியா? நான் கேட்கிறேன். எத்தனை தடவை அரசு அவமானப்படும்? இந்த அரசு திமுக அரசு வந்த நாள்ல இருந்து யூடியூபர்ஸ் அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி அவமானப்பட்டு கேவலப்பட்டு நிக்குது. நீதி அரசர்கள் காரி தான் மூஞ்சில துப்பல. இதுக்காக வந்து மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வெக்கப்படணும். ஏன்டா கூப்பிட்டு எல்லாரையும் பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறணும், தேவையில்லாம ஆதாரம் இல்லாம ஏன் ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்றீங்க அப்படின்னு. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர் மேல வந்து சவுக்கு சங்கரை நேர்காணல் செய்தார் அப்படின்னு அவர் மேல வந்து வழக்கு. நீங்க இப்ப என்ன நேர்காணல் செய்றீங்க, நான் பேசுறதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? நான் தானே பொறுப்பு. கேள்வி கேட்கறது மட்டும்தான் உங்க வேலை. அப்ப நீ என்ன கேள்வி கேட்டு நேர்காணல் எடுத்தீங்கிறதுக்காகவே உங்க மேல வழக்கு போட்டா எப்படி? அப்படிதான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மேல வழக்கு போட்டாங்க. அவரு அவர் வந்து இந்திய பத்திரிகையாளர் சம்மேளனத்துல உறுப்பினரா இருக்காரு. அதனால அவர் வந்து டெல்லியில போய் பத்திரிகையாளர் சம்மேளனத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. நான் வந்து நேர்காணல் செய்தவன், இந்த தமிழக அரசு என் மீது வழக்கு போடுது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண போறாரு. அவங்க ஒரு மூணு நாள் டைம் கேட்கறாங்க. நாங்க இந்த இது இந்த நீங்க சொல்ற அந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மை, உங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா, உங்க அதுதான் உங்க மேல செய்யப்பட்டிருக்கிற வழக்கா, இதையெல்லாம் நாங்க விசாரிச்சுட்டு அப்படியா இருந்தா நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்க பதிமூணாம் தேதி அன்னைக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சம்மன் கொடுக்குறாங்க. இந்திய பத்திரிகையாளர் சம்மேளனம் கொடுக்குது. சரி, அதனால அவர் எங்க ஊருக்கு போயிட்டு வர்றது, இங்கேயே இருக்கலாம்னு சொல்லி பத்தாம் தேதி அங்க இருக்காரு. ரெண்டு நாள் தானே இங்க இருப்போம் அப்படின்னு இருக்காரு. அவரை இங்க இருந்து தேடி போய் அவர் செல்போனை வச்சு அவரை கைது செஞ்சு அவரை தூக்கி வந்து உள்ள போடுறீங்க. உள்ள போட்டு இப்ப என்ன சாதிச்சிட்டீங்க நான் கேக்குறேன். இப்ப வந்து அவர் ஜாமீன்ல வெளில வந்துட்டாரு. அப்ப இந்த அரசு இந்த அரசு யோசிக்கணும். பத்திரிகையாளர்களை, ஊடகவியலாளர்களை, யூடியூபர்ஸ, மீம்ஸ் கிரியேட்டர்ஸ கைது செய்வதன் மூலமாக இந்த அரசு பலகீனம்தான் அடையும். ஒரு இணையதள கூலிப்படையை வச்சிருக்கு திமுக அரசு. அந்த இணையதள கூலிப்படைகள், அந்த ஈனர்கள் திமுக போடுற பிச்சைக்கு திமுக கொடுக்கிற காசை வாங்கிக்கிட்டு இது போன்ற வேலைகள் எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். தேவையில்லாம திமுகவுக்கு எதிராக பேசுறவங்களை எல்லாம் குற்றவாளிகளா மாற்றுறது யாருன்னா இந்த இணையதள கூலிப்படை தான் மாத்துது. அதுவும் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கூலிப்படை கேங் வந்து அதிகமாயிடுச்சு. அவர்கள் மற்றவர்களை இழிவா பேசுறாங்க, ஒருமையில பேசுறாங்க, கேவலமா பேசுறாங்க, குடும்பங்கள் குறித்தெல்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் தவறு கிடையாதான். ஆனா திமுக கட்சியை பற்றியோ அல்லது திமுகவினுடைய தலைவர்களை பற்றியோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றியோ விமர்சிச்சு யாரும் பேசிடக்கூடாது. இதுதான் அந்த கூலிப்படை, இணையதள கூலிப்படை ஈனர்களுடைய ஆஹ் வேலையா இருக்கு.
வேலையாக
அதனால தங்கச்சி, இன்றைக்கு சவுக்கு சங்கர் அவர்களுடைய இந்த குண்டாசு ரத்து செய்யப்பட்டிருப்பது உண்மையாகவே சுத அதாவது கருத்து சுதந்திரத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றியா நான் வந்து கருதுறேன். சவுக்கு சங்கர் பெண்கள் குறித்து இழிவாக பேசினார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி பேசியிருக்க கூடாது. அப்படி பேசினது குற்றம். அந்த குற்றத்துக்கு அவரை கைது செஞ்சு அதற்கு என்ன தண்டனையோ அதை கொடுங்க. அதை விட்டுட்டு அவரை கஞ்சா வழக்குல கைது செய்யறதும், கைது செஞ்சு கொண்டு வச்சு அவர் கையை உடைக்கிறதும், அதுக்கப்புறம் அவர் மேல வந்து குண்டாசு போடுறதும், நான் கேட்கிறேன், ஐபிஎஸ் படிச்ச ஆபீசர்ஸ் தானே, இந்த வேலையெல்லாம் செய்யறீங்க, இந்த வேலையெல்லாம் வந்து ஐஏஎஸ் படிச்ச கலெக்டர்ஸ் தானே இதுல எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் வெக்கமே இருக்கிறது இல்லையா? இப்படி ஒரு தப்பான வழக்க போட்டு இப்படி இப்படி வந்து மொன்னையா மொக்கையா ஆகுறீங்களே, கோர்ட்ல நின்று அவமானப்படுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வந்து அசிங்கமா இல்லையா? நான் கேட்கிறேன். அதனால தயவு செய்து தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் இது போன்ற கேவலமான வேலைகளை நிறுத்திவிட்டு நிர்வாகத்தை சரி செய்யுங்க. விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த விமர்சனங்களை நீங்கள் என்ன விமர்சனம்னு கணக்கிட்டு அந்த விமர்சனங்களை சரி செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. அது அவதூறா இருந்துச்சுன்னா அவதூறு வழக்கு போடுங்க. அதை விட்டுட்டு குண்டாஸ் போடுறதுங்கிற வேலையெல்லாம் இனிமே விட்டுருங்கன்னு சொல்லி நான் தனி தனிப்பட்ட முறையில நான் வந்து வேண்டிக்கிறேன்.
இப்ப அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்காரு, அவர் ஒரு பெரிய பொறுப்புல இருக்காரு. ஆனா சாதாரண யூடியூபர் சவுக்கு சங்கரை பார்த்து பயப்பட வேண்டிய காரணம் என்னவா சார்?
என்னவா இருக்குன்னா, இப்ப வந்து நீங்க வந்து ஆஹ் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கு, ஜாஃபர் சாதிக்கோட மிக நெருங்கிய நண்பனா உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க. இப்ப கூட சமீபத்துல டெல்லியில விசாரணையில ஜாஃபர் சாதிக்கு சொல்றாரு, நான் அந்த போதைப் பொருள் வித்த காசெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வந்து அவருடைய மனைவி, அதான் அதை சொல்றேன், அதெல்லாம் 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 வெளியில கொண்டுட்டு வந்தது யாருன்னா சவுக்கு சங்கர் கொண்டு வர்றாரு.
அதெல்லாம் தப்பு இல்லையா?
அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்கள் ஜாஃபர் சாதிக்கினுடைய கம்பெனில அவங்க அவர் வந்து ப்ரொடியூசர், அந்த அம்மா படம் பண்றாங்க. அப்ப எவ்வளவு நெருக்கமா ஒரு ஒரு தமிழ் இந்தியா முழுதும் ஒரு போதை பொருள் மன்னன் என்று இன்றைக்கு சொல்லப்படுகிற ஜாஃபர் சாதிக்கு கூட ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. இதுல சவுக்கு சங்கர் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஜாஃபர் சாதிக்குக்கும் இருக்கக்கூடிய உறவு எதெல்லாம் அவங்களுக்கான உறவு இருந்தது, அதெல்லாம் எப்படி அழிக்கப்பட்டுச்சுங்கிறத பத்தி பேசுறாரு. அவரும் இவரும் இன்ஸ்டாகிராம்ல அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் இருக்கிற போட்டோ வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் டக்குன்னு எல்லாத்தையும் அழிச்சிடுறாரு. பேஸ்புக்ல அவங்க போட்டுக்கிட்ட பதிவு எல்லாத்தையும் உடனே நீக்கிடுறாங்க. அதே மாதிரி அவரோட செல்போன்ல அவர் அவங்களுக்கு இருந்த கான்வர்சேஷன் அது இது எல்லாத்தையும் ஓவர் நைட்ல எல்லாத்தையும் அழிக்கிறாரு. இதை கேள்வி எழுப்புறாரு சவுக்கு சங்கர். எதுக்காக ஜாஃபர் சாதிக்கும் நீங்களும் ஒன்னா உட்காந்துக்கிட்டது, ஒருத்தர் ஒருத்தரை ஊட்டி விட்டுக்கிட்டது, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு நின்னது, இப்படி பல புகைப்படங்கள் இருந்ததே, அதெல்லாம் எங்க, ஏன் அதெல்லாம் இரவோட இரவா அழிச்சு நீக்குனீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாரு. ஸ்பிரிங் வாட்டர் அப்படின்னு ஒரு வாட்டர், இவ்வளவு பெரிய ஒரு இது த்ரீ ஜிங்கிறாரு அமித்ஷா, திமுகவை த்ரீ ஜிங்கிறாரு, மூணாவது ஜென்ரேஷன், புரியுதுங்களா? அப்ப மூணு ஜென்ரேஷனா கொள்ளையடிச்சு இவ்வளவு சம்பாரிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த கருணாநிதி அவர்களுடைய ஃபேமிலியில மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் ஸ்பிரிங் அப்படின்னு ஒரு வாட்டர் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க.
எவ்வளவு ஒரு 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 கேவலமா இருக்கு பாருங்க. இவ்வளவு பெரிய பணம் சம்பாரிச்சு லட்ச லட்ச லட்சமா வச்சிருக்கிறவங்க ஸ்பிரிங்னு ஒரு வாட்டர் கம்பெனி ஆரம்பிச்சு அந்த வாட்டரை தான் தமிழ்நாடு முழுசும் இருக்கிற அரசு நிறுவனங்கள்ல வாங்கணும்னு சொல்லி ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குறாங்க. அதை கண்டுபிடிச்சு வெளியில கொண்டு வந்தது சவுக்கு சங்கர் தான் கொண்டு வர்றாரு. புரியுதுங்களா? அப்ப இது போன்ற வேலைகள் எல்லாம் அவர் செய்யறதுனாலதான் இவங்க அதை சரி செஞ்சுக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. யாருக்குமே தெரியாதது இவனுக்கு எப்படி தெரியுது, யாருக்கே தெரியாததை இவன் வெளியில எப்படி கொண்டுட்டு வர்றான் அப்படின்னு சொல்லி அவர் மேல வந்து டென்ஷன் ஆகுறாங்க. உதயநிதிக்கே அதுதான். இது போன்ற விஷயங்கள் எப்படி இவனுக்கு தெரியுது, எப்படி இவன் கொண்டு வரான், இவனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இவனை வெளியில வெளியில விடக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவனை வெளியில விடணும்னு திமுக நினைக்குது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறாங்க. ஆனா அவங்களால சட்டப்படி அது முடியாது.
என் கேள்விகளுக்கு விளக்கமாக பதில் அளித்ததுக்கு நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.